அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் அமெரிக்கா இடையிலான முறுகல் உச்சமடைந்திருக்கின்றது. அமெரிக்காவின் உடைய ஆப்ரஹாம் லிங்கன் விமானந்தாங்கி போர்க்கப்பலும் அமெரிக்காவினுடைய அத்தனை இராணுவ திறன்களும் ஈரானை அண்மித்து குவிக்கப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவுக்கு மேலதிகமாக அமெரிக்காவுக்கு ஆதரவாக இஸ்ரேலும் ஐரோப்பிய நாடுகளும் மிகப்பெரிய தயார் நிலையில் இருக்கின்றார்கள் ஈரானை தாக்குவதற்கு. இந்த சூழ்நிலையில் ஈரானினுடைய சுப்ரீம் லீடர் அயதுல்லா அல் ஹமேனி இன்று ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். அதனை அடுத்து அமெரிக்கா நியூயார்க் நகரத்தில் ஒரு அசம்பாவிதம் இடம்பெற்றிருக்கின்றது. ட்ரம்புக்கு எதிரான போராட்டங்கள் அமெரிக்காவில் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. பிரான்ஸை மிக கடுமையாக எச்சரித்திருக்கின்றது ரஷ்யா. இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்து பிந்திய நிலவரங்களை, செய்திகளை இந்த காணொலியில் பார்க்கலாம். அமெரிக்கா ஈரான் இடையிலான முறுகல் உச்சமடைந்திருக்கின்றது. ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு அமெரிக்காவினுடைய கப்பல்களும் போர் விமானங்களும் படைகளும் மத்திய கிழக்கை வந்தடைந்திருக்கின்றன. அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி கப்பல் மிக பெரும் முன்னெடுப்பில் ஈரானை தாக்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இந்த நேரம் வரை தாக்குதல் இடம்பெறவில்லை. கடந்த ஒரு வார காலமாகவே ஈரான் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தப்போவதாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் நகர்வுகளை மேற்கொண்டிருந்தாலும் இதுவரை தாக்குதல் நடத்தப்படாமல் அங்கு இராணுவம், விமானங்கள், கப்பல்கள் குவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஈரானுக்கு எதிரான தாக்குதலில் பங்கேற்பதற்காக ஒரு நாட்டை அடிப்பதற்கு ஈரான் தனித்து ஒரு முனையில் நிற்கின்றார்கள். மறுபக்கத்தில் அமெரிக்கா, இஸ்ரேல், அத்தனை ஐரோப்பிய நாடுகளும் கிரீன்லாந்து விவகாரத்தில் அமெரிக்காவுடன் மிகப்பெரிய முட்டல், மோதல், முருகல் என்றெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் ஈரான் விவகாரத்தில் அமெரிக்காவுக்கு பின்னால் அணி திரண்டிருக்கின்றார்கள். இன்று நேட்டோ நாட்டினுடைய விமானங்களும் அமெரிக்க விமானங்களுக்கு எண்ணெய் நிரப்புவதற்காகவும் டேங்கர் விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்புவதற்கான விமானங்களும் கத்தார் அல்லுதை தளத்தை சென்றடைந்திருக்கின்றன. அமெரிக்காவின் ஜோர்டான் தளத்தை சென்றடைந்திருக்கின்றன. இவையெல்லாம் ஈரான் என்ற ஒற்றை நாட்டை தனித்து நின்று எதிர்ப்பதற்கு திராணி இல்லாத இந்த ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூட்டாக சென்று ஒருவனை தாக்குவதற்காக ஒருங்கிணைந்திருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான விடயம். ஈரானுக்கு எந்த நாட்டின் ஆதரவும் சொல்லும்படியாக இல்லை. ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் ஆயுதங்களை வழங்கினாலும் கூட பெரிய அளவில் சொல்லும் அளவுக்கு அவர்கள் நேரடியாக ஈரானுக்கு ஆதரவாக களமிறங்குவார்கள் என்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. எனவே ஈரான் தன்னைத்தானே தற்காத்துக் கொள்வதற்காக ஒரு போரை பல நாடுகளுக்கு எதிராக, பல சூழ்ச்சியாளர்களுக்கு எதிராக நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்திற்குள் தள்ளப்பட்டிருக்கின்றது.
ஈரான் தனித்து நிற்கின்றது. ஈரானை எதிர்கொள்வதற்கு பலர் அமெரிக்கா இஸ்ரேலுடன் இணைந்திருக்கின்றார்கள். ஆனால் படைகள் குவிக்கப்பட்டிருக்கின்றன, கப்பல்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றன, போர் விமானங்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஈரான் மீதான தாக்குதலை நடத்துவதற்கு மிகப்பெரிய ஒரு தயக்கம், மிகப்பெரிய அளவிலான திட்டம். அவர்கள் தாக்குதல் நடத்துவது என்கிறதற்கு அப்பால் ஈரானின் பதிலடியை எவ்வாறு சமாளிப்பது என்பதில் மிகப்பெரிய காலதாமதத்தை இவர்கள் எடுத்துக்கொள்கின்றார்களா என்பதுதான் போரியல் வல்லுநர்களின் கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் ஈரான் மீதான தாக்குதல் மிகப்பெரிய பதிலடியை தூண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது ஈரான் இஸ்ரேலுடன் நின்று விடாமல் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கும் இதனால் பற்றி எறியப் போகின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக அமெரிக்காவுக்கு போர் விமானங்களை நிறுத்துவதற்கும் கப்பல்களை நிறுத்துவதற்கும் இராணுவத்தை கொண்டு வருவதற்கும் அனுமதி அளித்த நாடுகளும் தான் பற்றி எறியப் போகின்றது. இது ஒட்டுமொத்த மத்திய கிழக்குக்குமான ஒரு ஆபத்து என்பதை புரியாமல் அமெரிக்க இராணுவத்திற்கு ஜோர்டான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்றவர்கள் இடத்தை வழங்கி இருக்கின்றார்கள். சவுதி அரேபியா, கத்தார் ஏற்கனவே தங்கள் நாட்டு வான்வெளியையோ அல்லது விமான தளங்களையோ இராணுவ தளங்களையோ ஈரானுக்கு எதிராக பயன்படுத்த வேண்டாம், பயன்படுத்தக்கூடாது என்ற அறிவிப்பை அமெரிக்காவுக்கு கூறிவிட்டார்கள். இந்த சூழ்நிலையில்தான் ஈரான் மீதான தாக்குதலுக்கு மிகப்பெரிய முன்னெடுப்புகள். இன்று தாக்குதல் நடைபெறும், நாளை நடைபெறும், இன்று இரவு நடைபெறும், நாளை காலை நடைபெறும் என்று ஒரு வார காலமாகவே உலகம் முழுவதும் ஊடகங்களினுடைய கண்ணும் மக்களுடைய கண்ணும் ஈரான் நோக்கித்தான் இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தான் பிராந்திய பதற்றங்கள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் நேற்று இரவு துருக்கியினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் கக்கன் பிடான் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். அமெரிக்கா ஈரானை தாக்குவதில் காலதாமதம் ஏற்பட்டால் இஸ்ரேல் ஈரான் மீதான ஒரு தாக்குதலை நடத்துவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. அதற்கேற்ற வகையில் இஸ்ரேலினுடைய நிலவரங்கள் இருக்கின்றன. ஏனெனில் நெதன்யாகு உட்பட பல முக்கியஸ்தர்கள் அந்த இஸ்ரேலினுடைய விங் விமானம் மூலம் தப்பி சென்றிருக்கிறார்கள் பாதுகாப்பான இடத்திற்கு. அவர் பல நகர்வுகளை ஆராய்ந்து துருக்கி வெளியுறவு அமைச்சர் குறிப்பிடுகின்றார், இஸ்ரேல் ஈரானை தாக்குவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஆனால் இஸ்ரேலோ அமெரிக்காவோ ஈரானை தாக்கினால் நாங்கள் ஈரானுக்காக நிற்போம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் துருக்கி ஒரு நம்ப முடியாத நாடு, எந்த பக்கத்திலும் சேராத ஒரு யாரும் நம்ப முடியாத ஒரு டீல் செய்யக்கூடிய நாடு, தங்களுக்கு என்ன லாபம் இருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடிய நாடு, பிணத்தை வைத்து அரசியல் செய்வது என்பார்கள். அதே போலதான் எர்டோகன். எங்கு யார் செத்தாலும், எந்த மக்கள் இடம்பெயர்ந்தாலும், யார் அகதிகள் ஆக்கப்பட்டாலும், எந்த நாடுகள் அழிக்கப்பட்டாலும் தனக்கு அதில் என்ன லாபம் இருக்கின்றது, அரசியல் இருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடிய ஒரு நாடாக துருக்கி இருப்பதால் துருக்கியை நம்ப முடியாது. இருந்தாலும் துருக்கி ஈரானுக்காக நிற்கப் போகின்றோம் என்று கூறுகின்றனர். இதே போலதான் காசாவுக்காக நிற்கப் போகின்றோம் என்றார்கள். ஆனால் காசாவில் இருக்கும் மக்கள் அத்தனை பேரும் இறக்கும் வரை அவர்கள் அமெரிக்க அதிபருக்கு கையிலாக கொடுத்து வரவேற்றுக் கொண்டுதான் இருந்தார்கள். அது வேறு விடயம். இப்படியான சூழ்நிலையில் தான் இன்று மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளுக்குமான விமான சேவைகளை பல விமான நிறுவனங்கள் நிறுத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேலுக்கும் பதிலடி கொடுக்கப்படும் என்பதால் இஸ்ரேலுக்கான விமான சேவைகள் பல நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேல் விமான ஓடுபாதைகள் காலியாக இருக்கின்றன. இஸ்ரேல் வான்வெளி காலியாக இருக்கின்றது. ஈரானுக்கான விமான சேவைகளை நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேல் ஈரான் என்பதை கடந்து ஐக்கிய அரபு Emirates, Jordan, Saudi Arabia, Qatar போன்ற பல்வேறுபட்ட நாடுகளுக்கான விமான சேவைகளை பல விமான நிறுவனங்கள் நிறுத்தியிருக்கின்றார்கள். Air France, British Airways, Lufthansa, Swiss, German, Norway பல்வேறுபட்ட விமான நிறுவனங்கள் தங்களுடைய விமான சேவைகளை நிறுத்தியிருப்பதன் காரணமாக லட்சக்கணக்கான மக்கள், பயணம் செய்பவர்கள், முன்பதிவு செய்பவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஈரானை தாக்க இஸ்ரேல் ஒரு வாய்ப்பை தேடுவதாக துருக்கி தெரிவித்த கருத்துக்களை அடுத்து துருக்கிக்கான பல்வேறுபட்ட அறிவிப்புகளை தொடர்ந்து பெங்குரியன் விமான நிலையமும் முற்றாக முடக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் பயணிகள் மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்குள்ளாக இருக்கின்றார்கள். இன்று மத்திய கிழக்கின் விமான சேவைகளை ஏறக்குறைய முடங்கி இருக்கின்றது. எனவே ஈரானை தாக்குவதாக நினைத்து ஒட்டுமொத்த மத்திய கிழக்கின் பொருளாதாரமும் இன்று முடங்கி இருக்கின்றது விமான சேவைகள் தடையால். அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு பில்லியன் கணக்கான, பில்லியன் என்று சொல்ல முடியாது, ட்ரில்லியன் கணக்கான டாலர்களை கொட்டி அமெரிக்காவில் முதலீடு செய்து சரிந்து போயிருக்கும் அமெரிக்க பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துவதற்காக சவுதி அரேபியாவும் கத்தாரும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் ட்ரம்பை வரவழைத்து அவருக்கு ராஜபோக வரவேற்பளித்து பல ட்ரில்லியன்களை அங்கு முதலீடு செய்தார்கள். அதனுடைய விளைவு இன்று இவர்கள் மிகப்பெரிய அச்சத்தில் உறைந்து போயிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்த மத்திய கிழக்கும் பதற்றமான சூழ்நிலைக்கு வந்திருக்கின்றது. இந்த நாடுகளின் கருத்தை அமெரிக்கா துளியும் கணக்கில் எடுக்கவில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. ஏனெனில் இவர்கள் தாங்களாகவே சென்று அடிமைகளாக சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் இந்த விமான பயணங்கள் பல நிறுத்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அடுத்து வரும் மணி நேரங்கள் தாக்குதல் நடைபெறுமா என்ற கேள்வி தொடர்ச்சியாக இந்த வாரம் ஏற்பட்டதைப் போல ஒரு கேள்வியாகத்தான் இருக்கின்றது. இந்த நிலையில்தான் அயதுல்லா அல் ஹமேனி, ஈரானின் சுப்ரீம் லீடர், ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். இதற்கு மேலும் எங்களுக்கு பொறுமை இல்லை, வேறு வழியும் இல்லை, நம்மிடமுள்ள அனைத்தையும் இனிமேல் பயன்படுத்துவோம். தயவு தாட்சண்யமின்றி இந்த ஆக்கிரமிப்பு கும்பல்களுக்கு எதிராக பதிலடி கொடுப்பதற்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம். எம்முறை அமெரிக்காவின் எந்த ஒரு தாக்குதலையும் அது வரையறுக்கப்பட்டதாகவோ வரையறுக்கப்படாததாகவோ இருந்தாலும் துல்லியமாகவோ பரவலாகவோ அவர்கள் எந்த ரூபத்தில் தொடுத்தாலும் முழு அளவிலான போராக கருதி ஈரான் இராணுவம் முழு போர் பிரகடனம் போன்று பதிலளிக்கும். இந்த விடயத்தை தீர்க்கமாக நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அமெரிக்காவிடமிருந்து தொடர்ச்சியான இராணுவ அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் ஒரு அரசு எங்களுடைய நாட்டை பாதுகாப்பதற்கும் இஸ்லாமிய குடியரசை பாதுகாப்பதற்கும் எதிர்த்து நிற்பதை தவிரவும் எங்கள் வளங்களை பயன்படுத்துவதை தவிரவும் வேறு வழிகள் எங்களுக்கு கிடையாது. மத்திய கிழக்கின் சமநிலையை இந்த தாக்குதல்கள் மீட்டெடுக்கப் போகின்றன.
அனைத்து வழிகளையும் பயன்படுத்துவது உறுதியாக இருக்கின்றது. ஈரான் இஸ்லாமிய குடியரசை பாதுகாப்பதற்கும் இந்த தேசத்தை காப்பதற்கும் இந்த நாட்டின் இராணுவமும் மக்களும் எந்த ஒரு தியாகத்தையும் செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்று ஒரு அறிவிப்பு அயதுல்லா கமேனியிடமிருந்து சற்று முன்னர் சில மணி நேரங்கள் முன்பாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது ஈரான் முறை அடிபணியப் போவதில்லை, வெற்றியோ தோல்வியோ போருக்கு ஈரானும் தயாராகிவிட்டார்கள் என்று ஏற்கனவே குறிப்பிட்டோம். அமெரிக்காவின் காலில் விழுந்து கிடப்பதற்கும் அமெரிக்க சலுகைகளுக்காக அவர்களின் பின்னால் நிற்பதற்கும் ஈரான் ஒன்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் கிடையாது, சவுதி அரேபியா கிடையாது, ஐரோப்பிய ஒன்றியம் கிடையாது, கத்தார் கிடையாது. அவர்கள் நேருக்கு நேர் எதிர்ப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். இந்த போர் எங்கள் மீது திணிக்கப்பட்டது, உண்மையும் கூட. ஈரானை வேண்டுமென்றே சீண்டி படைகளை குவித்து கப்பல்களை நிறுத்தி ஈரான் மீது பொருளாதார தடைகளை அதிகரித்து ஒரு போரை திணித்திருக்கின்றார்கள். எனவே இந்த போரை எதிர்கொள்ளப் போகின்றோம், நாங்கள் தயார் என்ற அறிவிப்பு தான் மீண்டும் கமேனியிடமிருந்து வந்திருக்கின்றது. அமெரிக்கா இவ்வளவு படைகளை குவித்து விமானங்களை நிறுத்தி கப்பல்களை நிறுத்தினால் ஈரான் தங்களிடம் மண்டியிட்டு விடுவார்கள், அல்லது அமெரிக்காவுக்கு ஒரு சாதகமான சமிக்கையை அனுப்பி அவர்கள் அமெரிக்காவுக்கு சார்பாக வந்து விடுவார்கள் என்று ட்ரம்ப் கணக்கு போட்டிருக்கலாம். ஈரான் குறிப்பிட்டு விட்டார்கள், எல்லை கடந்து விட்டது, இனி பேச்சுவார்த்தைகளுக்கு எந்த ஒரு இடமும் கிடையாது. எனவே ஈரானும் இந்த சம்பவங்களுக்கு தயார் நிலையில் இருப்பதான அறிவிப்பு தெளிவாக வந்திருக்கின்றது. இந்த நிலையில் தான் இன்று அமெரிக்காவில் ஒரு அசம்பாவிதம் இடம்பெற்றிருக்கின்றது. அமெரிக்காவின் நியூயார்க் பகுதியில் மிக முக்கியமான பாதுகாப்பு நிறைந்த ஒரு இடத்திலே, அதாவது அதிக உயரமான கட்டிடங்கள் நிறைந்திருக்கக்கூடிய பிராங்க்ஸ் அடுக்குமாடி குடியிருப்பில் மிக பயங்கரமான வெடிப்பு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த வெடிப்பில் பல அடுக்குமாடி கட்டிடங்கள் வெடித்து சிதறி இருக்கின்றன. ஜன்னல் கண்ணாடிகளில் தொங்கியவாறு மக்கள் உயிரை காப்பதற்காக தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை அமெரிக்க ட்ரோன்கள் படம் பிடித்திருக்கின்றன. மிகப்பெரிய அளவில் 2-3 தளங்கள் தீப்பற்றி எரிந்திருக்கின்றது. இதில் ஏற்பட்ட உயிரிழப்புகள், சேதங்கள் குறித்த முழுமையான தகவல் இந்த காணொலியை பதிவேற்றும் வரை வெளியாகவில்லை. இதில் காரணம் என்ன என்பதும் தெரியவில்லை. அமெரிக்க போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். மின்னொழுக்கு காரணம் என்று சொல்கின்றார்கள், எரிவாயு சிலிண்டர் வெடித்திருப்பதன் காரணமாக ஏற்பட்டிருக்கலாம் என்று சொல்கின்றார்கள், அல்லது வேறு ஏதாவது தீ பற்றி இருக்கலாம் என்று சொல்லப்பட்டாலும் இந்த சம்பவத்துக்கு பின்னால் ஏதாவது தாக்குதல்கள் அல்லது குண்டுவெடிப்புகள் அல்லது வேறு வேலைகள் இருக்கின்றனவா என்பது குறித்து தீவிரமான ஒரு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் முக்கியமான நேரத்தில் இந்த நியூயார்க் நகரத்தில் இந்த கட்டடங்கள் வெடித்து சிதறியிருப்பது அமெரிக்கா முழுவதும் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. மிகப்பெரிய விசாரணையை அமெரிக்க குற்றப்புலனாய்வுத்துறை ஆரம்பித்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. நியூயார்க்கினுடைய நகர நிலை இவ்வாறு இருந்தால், அமெரிக்காவின் மினியாபோலிஸ் பகுதியில் ஏற்கனவே ஒரு அப்பாவி பெண்ணை அமெரிக்காவின் தேசிய காவல்படை ICE சுட்டுக் கொலை செய்திருந்தார்கள். அதன் பின்னர் அதற்காக மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ICC அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும் படைகளுக்கு எதிராகவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய அடாவடித்தனங்களுக்கு எதிராக அமெரிக்க மக்களை வீதிக்கு இறங்கி இருக்கின்றார்கள்.
இந்த நிலையில் நேற்றைய தினம் ஒரு சம்பவம் நடைபெற்றது. போராட்டக்காரர்களுக்கு மேலும் கோபமூட்டும் விதமாக ஒரு சிறுவன், 5 வயது சிறுவன், குடியேற்றவாசி ஒருவர் பாடசாலைக்கு, மழலையர் பள்ளி, சிறுவர் பள்ளிக்கு சென்று அந்த குழந்தை கல்வி கற்றுவிட்டு காரில் வருகின்றார். அந்த காரை சுற்றி வளைத்து வீட்டிலே அந்த வீட்டில் முகாமிட்டிருந்த ஐசிஇ முகவர்கள் தந்தையை கைது செய்கின்றார்கள். அந்த நேரத்தில் அந்த 5 வயது சிறுவனையும் சிறை கைதியாக கைது செய்து சிறைக்குள் அடைத்திருக்கின்றார்கள். ஜனநாயகம் குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஈரான் வன்முறையாளர்களை ஈரான் கையாளும் விடயம் குறித்து மிகப்பெரிய அளவில் பச்சாபதப்படுகின்றார்கள். ஒரு 5 வயது குழந்தையை கைது செய்து தடுப்பு சிறையில் அடைத்திருக்கின்றார்கள். அவர்கள் குடியேற்றவாசிகள். இவ்வளவுதான் இவர்களுடைய ஜனநாயகமா என்று கேட்கும் அளவுக்கு அமெரிக்க மக்களை கொந்தளித்திருக்கின்றார்கள். இதெல்லாம் ஒரு அநியாயம். இந்த ஆட்சி ஒரு அநியாயமான ஆட்சி. இது அமெரிக்கர்களுக்கே இப்போது எதிராக மாறி இருக்கின்றது. மினியாபோலிஸ் சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நகரங்களில் மிகப்பெரிய போராட்டம். ஏறக்குறைய 25,000 மக்கள் கலந்து கொண்ட போராட்டத்தில் குறிப்பாக அங்கு வெப்பநிலை பூஜ்ஜியத்திற்கு கீழே மைனஸ் டிகிரியில் இருக்கின்றது. கீழே இறங்க முடியாத அளவுக்கு பனி கொட்டி கொண்டிருக்கின்ற அந்த பனி குளிரையும் பொருட்படுத்தாமல் அரசுக்கு எதிராக ஆயிரக்கணக்கானவர்கள் வீதிகளில் இறங்கி இருக்கின்றார்கள். வணிக நிலையங்கள், கடைகள் அடைக்கப்பட்டிருக்கின்றன. கோட்டல்கள், உணவகங்கள் அனைத்தும் அடைக்கப்பட்டிருக்கின்றன. ஐசிஇ முகவர்கள் அத்தனை பேரும் இந்த மாநிலத்தை விட்டு வெளியேறுங்கள், ட்ரம்பினுடைய அடாவடித்தனத்தை நிறுத்து, அப்பாவி மக்களை சிறை வைக்காதே, சித்திரவதைப்படுத்தாதே என்று ஒரு மிகப்பெரிய போராட்டம் அங்கு இடம்பெற்று கொண்டிருக்கின்ற அந்த காட்சிகளை பார்த்தால் தெரியும். இந்த பனியிலும் மைனஸ் டிகிரி குளிரிலும் எவ்வளவு மக்கள் அங்கு போராடுவதை இது அமெரிக்க அரசுக்கு ட்ரம்புக்கு எதிரான அலையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அமெரிக்கர்களே ட்ரம்பினுடைய ஆட்சிக்கு எதிராக போராடும் பொழுது எங்கிருப்பவர்களும் சில அமெரிக்க சார்பு அடிமைகளும் அவர்களுக்கு வக்காலத்து வாங்கக்கூடியதையும் அமெரிக்காவின் செயற்பாடுகள் குறித்து புலகாங்கீதம் அடைவதையும் பார்க்கும்போது மிகப்பெரிய வியப்பாக இருக்கின்றது. அமெரிக்க மக்களை இந்த ஆட்சிக்கு எதிராக, அநியாயங்களுக்கு எதிராக வீதிகளில் இறங்கி போராடுகின்றார்கள். மினியாபோலிஸில் போராட்டம், வாஷிங்டனில் போராட்டம், கலிபோர்னியாவில் போராட்டம் நடைபெற்றுள்ளன. ஆனால் இங்கிருக்கும் அவர்களுடைய அடிவருடிகள் அமெரிக்க மேற்கத்திய நாடுகளுக்கு ஆதரவான செய்திகளை தொடர்ச்சியாக வெளியிடக்கூடியவர்கள் அமெரிக்காவில் நடக்கும் போராட்டங்கள் குறித்த செய்திகளை வெளியிடுவதில்லை. ஏன் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்நிலையில் தான் ட்ரம்ப் ஒருபுறம் வெனிசுலாவை, ஈரானை, கிரீன்லாந்தை ஆக்கிரமிப்பதற்கு திட்டம் திட்டும் வகையில் அமெரிக்காவுக்குள்ளேயே மிகப்பெரிய போராட்டங்கள் வெடித்து கொண்டிருக்கின்றன. இது ஒரு நல்ல அறிகுறியாக இந்த அரசுக்கு இல்லை என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் விவகாரத்தை நாங்கள் கடந்து காசா விவகாரத்தில் செல்வோமாக இருந்தால், காசா அமைதி வாரியம், அமைதி கவுன்சில் குறித்து நாங்கள் தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். காசாவை ஒரு ரியல் எஸ்டேட் வலயம் போல மாற்றி அந்த துண்டுகளை விற்பனை செய்து அங்கிருக்கும் வளங்களை எடுத்து அங்கிருக்கும் நிலத்தை வளப்படுத்தி அதிலிருந்து லாபத்தை எடுப்பதற்கான ட்ரம்பினுடைய திட்டத்திற்கான ஒரு முன்மொழிவு தான் இந்த காசா அமைதி வாரியம். காசாவில் இருக்கும் மக்களை, பலஸ்தீன் மக்களை, பாலஸ்தீன மக்களை ஆள வேண்டும், அல்லது அவர்களை யார் ஆட்சி செய்ய போகின்றார்கள், யார் அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தப் போகின்றார்கள், அந்த மக்களின் அபிலாசைகள் என்ன, உரிமைகள் என்ன, அவர்கள் இவ்வளவு உயிர்கள் அங்கு இழக்கப்பட்டிருக்கின்றன, எதற்காக அந்த உயிர்கள் இழந்ததற்கான அவர்களுடைய இறையாண்மை என்ன என்று எதுவும் கேட்கப்படவில்லை. 50 நாடுகளை கூட்டி அமைதி வாரியம் அமைக்கின்றேன், நான் தான் தலைவர், ட்ரம்ப் செயலாளர் என்று தன்னுடைய ஒரு நம்பிக்கைக்குரியவர் அல்லது அவர்களுடைய ஒரு அடிமைகள் கூட்டி ஒரு கூட்டம் போடுகின்றார். அரபுலக நாடுகள் எல்லாம் கையை தூக்குகின்றார்கள். ஆம் ஆம் ஆம். எவர் கூட அதில் கேட்கவில்லை. இதில் பாலஸ்தீனர்கள் யார் ஆளப்போகின்றார்கள்? பாலஸ்தீன மக்களுக்கான ஆக்கிரமிப்பை இஸ்ரேல் நிறுத்தப் போகின்றதா? இஸ்ரேலிய படைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட காசாவை விட்டு வெளியேற எதையும் கேட்கவில்லை. ஆனால் இன்று இந்த அரபுலக நாடுகள் எல்லாம் ட்ரம்பிடம் கேள்வி கேட்காமல் அமைதி கவுன்சிலில் ட்ரம்பினுடைய காசா ஆக்கிரமிப்பை ஏற்றி பின்னால் நிற்கின்ற போது ஐரோப்பிய நாடுகளில் உள்ள ஒரு முதுகெலும்புள்ள தலைவர் பெட்ரோ சான்சர், ஸ்பெயினினுடைய பிரதமர் கேட்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபை இருக்கின்றது, ஏற்கனவே UNRWA காசா மக்களுக்காக பல சேவைகளை செய்து வருகின்றார்கள். இப்படியான ஒரு நிலையில் அவர்களை எல்லாம் நிராகரித்து புதிய கவுன்சிலை கொண்டு வருவதற்கான நோக்கம் என்ன? இந்த கவுன்சில் குறித்து பாலஸ்தீன மக்களிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டிருக்கின்றதா? ஒரு பொது வாக்கெடுப்பு வைக்கப்பட்டிருக்கின்றதா? சர்வதேச சட்டத்தை மிகப்பெரிய அளவில் மீறுகின்றார்கள். இங்கு பாலஸ்தீனர்களின் நிலை என்ன? பாலஸ்தீனர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கான தீர்வுகள் என்ன? எதுவும் சொல்லப்படவில்லை. காசா மற்றும் மேற்கு கரையின் எதிர்காலத்தை பாலஸ்தீனர்கள் மட்டுமே தீர்மானிக்க முடியும். அதை அமெரிக்காவோ வெளிநாட்டு ஆணையங்களோ வெளிநாட்டு முகவர்களோ தீர்மானிக்க முடியாது. வெளிநாட்டு ஆணையின்றி பாலஸ்தீனமும் இஸ்ரேலும் மட்டுமே தங்கள் பிரச்சனையை தீர்க்க வேண்டும். எனவே பாலஸ்தீனர்களின் பிரச்சனைக்கு சரியான தீர்வை கொடுக்காத இந்த கவுன்சிலில் நாங்கள் சேரப்போவதில்லை என்று மிகப்பெரிய அளவில் இன்று தங்களுடைய எதிர்ப்பை ஸ்பெயின் பதிவு செய்திருக்கின்றார்கள்.
Haberlo consultado con muchos de los países, tras haberlo meditado durante bastantes semanas, hoy he querido trasladar a los colegas del Consejo Europeo el que el Gobierno de España ha decidido no participar a la llamada Junta de Paz. Agradecemos la invitación, pero declinamos el participar en esa junta propuesta por la Administración estadounidense. Esta junta está fuera del marco de Naciones Unidas y, por cierto, no ha incluido a la Autoridad Palestina. El
ஐரோப்பாவிலேயே ஒரு முதுகெலும்புள்ள நாடாக ஸ்பெயின் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த அரபிக்கல் இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் ட்ரம்பினுடைய காசா வாரியத்தில் ட்ரம்ப் அமைத்து விட்டார், நான் தான் தலைவர், நான் சொல்வதை கேளுங்கள் என்றால் பின்னால் நிற்கின்றார்கள். வீரவசனங்களை மைக் கிடைக்கும் போது ஒலிவாங்கிகளின் முன்னால் பேசிவிட்டு காசாவை மக்கள் தான் ஆள வேண்டும், பலஸ்தீன் மக்களின் உரிமைகளை பாதுகாப்போம் என்று எர்டோகன் போலவும் கத்தார் போலவும் பேசிவிட்டு, ஆனால் ட்ரம்பின் பின்னால் கைகட்டி வாய்ப்பத்தி இருக்கின்றார்கள். ஒரு ஐரோப்பிய நாட்டினுடைய தலைவர் கேட்கின்றார், ட்ரம்ப் ஐநா சபையை மீறி எதற்கு இந்த வாரியம், இதில் காசா மக்களின் உரிமை என்ன?
எல்லாம் ஒரு மிகப்பெரிய வியப்பான விடயம். பேச வேண்டியவர்கள் அமைதியாக இருக்கின்றார்கள். எங்கோ இருக்கக்கூடிய ஸ்பெயின், தென்னாப்பிரிக்கா, பிரேசில் போன்ற நாடுகள் இதை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவினுடைய நிலக்கடற்படை கப்பலை பிரான்ஸ் கடற்படை கைப்பற்றிய பின்னர் ரஷ்யா மிக கடுமையான ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இது ஒரு அப்பட்டமான கடற்கொள்ளை. எங்கள் கப்பலை தொடுவதற்கான துணிச்சல் யாரிடமிருந்து வந்திருக்கின்றது? இதற்கான பதிலடியை நாங்கள் பிரான்ஸ் கடற்படைக்கு வழங்குவோம் என்று குறிப்பிட்டிருப்பதுடன், சர்வதேச கடலெல்லையில் அமைதியாக சென்று கொண்டிருந்த வணிக கப்பலை இராணுவ ஹெலிகாப்டர்கள் மூலம் தடுத்து நிறுத்தி சிறைப்பிடிப்பது நாகரிகமற்ற செயல். இது முழுக்க முழுக்க கடற்கொள்ளை. இந்த கொள்ளையை அமெரிக்காவை போன்று ஐரோப்பிய நாடுகளும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். கப்பலில் உள்ள இந்தியர்கள் உள்ளிட்ட சர்வதேச மாலுமிகளுக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் அதற்கு பிரான்ஸ் அரசுதான் முழு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் ரஷ்யா வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இந்த விடயத்தில் பிரான்சும் ஐரோப்பிய நாடுகளும் தவறான பாதையில் வழிநடத்தப்படுவதாகவும், ரஷ்யாவின் அமைதியான முறையில் செல்லும் கப்பல்களை ஆக்கிரமிக்கும் செயற்பாடுகளையோ கைப்பற்றும் செயற்பாடுகளையோ ரஷ்யா தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்காது என்பதையும் ரஷ்யா ஒரு கடுமையான துணியில் என்று எச்சரிக்கையாக கூறியிருக்கின்றார்கள். இது ரஷ்ய வெளிவிவகார அமைச்சகத்திடமிருந்தும் வந்திருக்கின்றது. பிரான்ஸ் கடற்படையினுடைய செயற்பாடு மேலும் இந்த கடற்பகுதியில் ரஷ்யா ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து இந்தோனேசியாவின் மேற்கு ஜாவாவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 9 பேர் வரை உயிரிழந்திருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கானோர் காணவில்லை என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. அந்த பகுதியில் தொடர்ச்சியாக பெய்த கனமழையை தொடர்ந்து அதிகாலை 2 மணியளவில் நிலச்சரிவு ஏற்பட்டதாகவும் இதன் காரணமாக 9 பேர் வரை சடலங்களாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். 50க்கும் மேற்பட்ட வீடுகள் நிலச்சரிவில் சிக்கியிருக்கும் சூழ்நிலையில் 100க்கு மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள் என்ற ஒரு தீவிரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. காணாமல் போனவர்களை மீட்கக்கூடிய பணிகள் அங்கே தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. உலகளாவிய அந்நிய செலவாணி கையிருப்பில் அமெரிக்க டாலரின் பங்கு இந்த நூற்றாண்டில் இல்லாத அளவுக்கு மிக குறைந்த மட்டத்திற்கு வந்திருப்பதாகவும், அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய செயற்பாடுகளே உலக நாடுகள் அமெரிக்க டாலரிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு காரணமாக அல்லது டாலரினுடைய வீழ்ச்சிக்கு ஒரு காரணமாக அமையப்போகின்றது என பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்திருப்பதுடன், இதுவரை இல்லாத அளவுக்கு அந்நிய செலவணி கையிருப்பில் அமெரிக்க டாலர் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. இது அமெரிக்காவின் பொருளாதாரத்திற்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்ற கருத்தும் இன்று வெளியாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.